வாங்க விடுவரே. அண்ணன் சொன்னாங்க மானி ஒன்று வந்தாவும் அந்த மான் இந்த வனத்துக்குள்ள இருக்கிறதாவும் நீங்க சொன்னீங்கன்னு சொன்னாரு. இருந்தாலும் பரவாயில்ல. முதல் காவல் அண்ணன் இருக்காங்க, இரண்டாவது கால தோழி இருக்காங்க, மூன்றாவது கால் நான் இருக்கேன். இந்த மூன்று பேர்த்தையும் மீறி மான் வந்தாங்க தெரியல. ஆனா மான் ஒன்று வந்ததாகவும் இருக்குன்னு இருக்கீங்க. மான் எப்படி பண்ண மான், எந்த மாதிரி மான், எப்படி அழகான மான் அப்படின்னு எடுத்து கூறுங்கள் ஐயா.
மலை மலை சார்ந்த இடத்துல நீங்க இருக்கிறது நஞ்சையிலேயே புஞ்சையிலையா?
புஞ்சைனா என்ன, நஞ்சைனா என்ன?
கேட்டகளை விளக்கத்துல காவலுக்கு வந்தவங்க நீங்க தானே?
ஏன் காவல் புஞ்சை
நிலத்துல காவல் புரியுற நீங்க தானே? எந்த நிலத்துக்கு காவலுக்கு வந்த விஷயம் தெரியாது உங்களுக்கு?
ஏன் தெரியாமையா இருப்பான்?
அப்ப சொல்லுங்க, நஞ்சையில நிக்கிறீங்களா புஞ்சையில நிக்கிறீங்களா?
எங்க இடம் என்ன இடம் அப்படின்னா புஞ்சை இடம்.
ம் ஆ சரி.
புஞ்சை இடம் என்பது வானம் பார்த்து, நஞ்சை என்பது
புஞ்சை என்றால் வானம் பார்த்து வழியக்கூடியது. இப்ப இங்க இருக்கிற காடுகள்லாம்
தண்ணி பாய்ச்சறது
கம்மா இருக்கா பக்கத்துல?
இருக்கே.
தண்ணி பாய்ச்சி விவசாயம் நடத்துறது நஞ்சை நிலம், வானம் பார்த்து படுகிறது புஞ்சை நிலம்.
புஞ்சை நிலம்
அப்ப நீங்க இருக்கிற புஞ்சை நிலத்துல இருந்து கொண்டு அப்புறம் உங்க கவனம் எப்படி நாலு பக்கம் வேலையை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க.
என்னதான் சொன்னாலும் ஏன் குறைய சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை நான் சொல்றேன்.
பாருங்க, என் மானாகப்பட்டு நீங்க போட்டிருக்க வேலியெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க.
சரி,
வேலியை தாண்டி அப்படி ஒரு குதி குதிச்சுன்னா அப்படி தவி வரும். அத்தாடி என்ன குதி குதிக்குதுங்கிற என் மானு.
அடாடாடா, என்ன இந்த குதி இந்த குதி இந்த குதியெல்லாம் நீ கம்மி.
அடா பாத்துக்கிட்டு பாருங்க.
சரி இருக்கட்டும் பரவாயில்ல. காலப்படுத்தி வேலை செல்ல கோலப்படுத்தி ஒரு கோப்பான்னு சொல்லுவாங்க. நேரத்தோட அனுசரிக்கணும். சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா சிப்புன்னு ஏறு. நான் ஊத்திக்கிட்டேன் நான் ஊத்த போறேன் மெல்லிய, நான் ஊத்திக்கிட்டேன் மெல்லிய, நான் ஊத்த போறேன் மெல்லிய, குதிரை மேல ஏறி வந்து வாங்க போறேன் சிங்காரம் ஒய்யார நட நடந்து முண்டாசு தலை சுத்தி இப்ப வந்தாராம் போல.
மாலை மாத்திரத்தை பார்த்துட்டு பாருங்க கொஞ்ச நேரம்.
ஆ ஆ ஆ ஆ முண்டாசு தலை சுத்தி இப்ப வந்தாராம் போல. ரெண்டாயிரம் பெருவாய இப்ப திண்டாட்டம் போட்டு மதிக்கிறேன் உங்களை நான் மதிக்கிறேன், மதிக்கிறேன் உங்களை நான் மதிக்கிறேன். வானமில்ல வானில அதை பிடிக்க உங்களுக்கு தகுதி இல்லை. சுத்தப்ப மம்மத்தப்ப திருப்பி திருப்பி அடி சிங்கார ஒய்யார நட நட வேடத்திரமல்ல ஓடி வந்து வாங்க விடுவரே. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள எல்லா விஷயத்தான். அதனாலதான் நல்ல நேரம் கெட்ட நேரம் வகுத்து வச்சிருக்காங்க. நல்ல நேரத்துல எல்லாமே பண்ணணும், கெட்ட நேரம் வரும்போது பண்ண முடியாது இல்லையா? இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் சொல்லணும். சரி, இடம் என்ன இடம்? மானு உங்க மானு. ஏன் இடத்துக்குள்ளதான் உங்க மானு போச்சு அப்படின்னா உங்க மான் எப்படி பண்ண மான், எந்த மாதிரி மான், எங்க மச்சம் இருக்கும், எங்க மச்சம் இருக்காது, நீங்க சொல்ற மாதிரி கொம்பு எப்படி இருக்கும், கொம்பு எப்படி இருக்காது, மானுக்குள்ளங்க லட்சணம் அடையாளத்தை எடுத்து கூடுங்கள் ஐயா வெடுவரே.
அழகான மான், அற்புதமான மான். பார்த்த மானுக்குள்ள லட்சணங்கள் என்ன அப்படின்னா தெரியாம இருக்கு.
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னு சொல்லிட்டு.
அழகு மிகுந்த மான், அற்புதமான ஒரு சிறப்பு மிகுந்த மான். ஆனா அப்பேற்பட்ட மானை நான் தேடி வந்திருக்கேன்னா பிடிக்காம போற கிடையாது, பிடிக்கிறதுக்கு தான். அப்படி சிறப்பு மிகுந்த அந்த மானை பார்க்கின்ற பொழுது காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே மேயாத மான், இது மேயாத மான், புல் மேயாத மான்,
மேயாதமா
ஆம் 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 மேயாத மான், புல் மேயாத மான், மேயாத மான்,
மேயாதமா மேயாதமா மேயாதமா.
காண குறவன் கண்மணி எனவன காண குயில் என்ன குரல் என்ன ஒழித்திட்ட மேயாதமான். காண குறவன் மணி எனவன் காண குயில் என்ன ஒரு என்ன ஒழித்திட்ட மேயாதமான். மான் மான் மான். தேனும் பாகும் தினைமாவும் தின்பதினால் ஒரு பங்கினை கொண்டது மேயாதமான். தேனும் பாகும் தினைமாவும் தின்பதினால் ஒரு பங்கினை கொண்டது மேயாதமான். சாயாத இது சாயாத சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும் இது பாயாதமான். தலை நிமிர்ந்து பாயாதமான், பாயாதமான். மாபர கண்டதுண்டோ
இங்கே வாழ்வர கண்டதுண்டோ
பரபன் போல நன்மேனி,
போனல்
பொன் போல புலவர்கள் முகத்திட மானாக கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ. தேடி வந்த மான், அன்பான மான்.
மானுக்குலங்கள் லட்சணம் அடையாள மாதிரி கிடையாது. இது ஒரு பெண்ணை தேடி வந்த மாதிரி இருக்கு. யார் அவள்?
என்னவள்?
அது என்னவள்?
என் சொந்தமானவள்.
யார் அவள்?
ஒன்னாதான் தேடி வந்திருக்கேன்.
என்னையவா?
ஒன்னு தேடி போன மானு மானு யாரு தேடி வந்தா?
நீங்க யார்?
மானு மானு தேடி போன ஆள் எல்லாமே வேட்டைக்கு சென்ற எல்லாருமே பெண்ணைத்தான் பார்த்திருக்காங்க. அதே மாதிரி நானும் இந்த இடத்துல மானே என்று சொன்னது ஒன்னத்தேன்.
எங்க அண்ணன் வந்தான் உங்களை அப்படியே தூக்கி தூ
உங்க அண்ணன் வந்து என்ன பண்ண போறாரு? உன்னை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்காங்க அத்தை மகளே? என் மனச பறி கொடுத்து உன் மனசு இடம் பிடிச்சேன். கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து நான் சின்ன சின்ன கண்ணு இரண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாடு. சின்ன சின்ன கண்ணு இரண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே, ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தாய். அழகே அருகே வரலாமா? அடி வந்தால் வெள்ள பக்கம் இன ஏடு இன்ன வெக்கம். முதல் முதல் கண்ணில் ஊஞ்சல் கட்டி சேர்ந்தாடவா? என் மனசு
கற்றுக்கொண்ட வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கற்றுக்கொண்ட வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது மனதோடு ஆசை வந்து உறவாட வந்தால் என்ன? இளமை இனிமே சுகந்தானே, தினமும் தினமும் சுகந்தேனே. உன்னை கொண்டாடுவே நானே, தினம் பண்பாடுவே நானே. நீ சொல்லி தந்த பாடமெல்லாம் நான் பாடவா? என் மனச
டே அண்ணா வாடா நீ. எனக்கு எனக்கு வாச்ச அவ யார் தெரியுமா?
ஆ
யார் யார் தெரியுமா?
நீதாண்டா.
சரி, இப்ப என்ன விஷயம்?
அண்ணா அண்ணா இங்க வாவே. ஆடா இப்படி வந்துட்டு இருக்க?
அப்புறம் என்ன வான்னு கூப்பிட்டா வருத்தம் செய்வேன்.
அண்ணே இங்க வாவே.
ஏப்பா மூவாயிரம் ரூபா தரேன்ப்பா. அப்பா அப்பா மூவாயிரம் ரூபா தரேன்ப்பா.
அண்ணா
ஏப்பா
வந்தவர் மான தேடி வரலையா?
அதானே மூவாயிரம் ரூபா தரேன்.
இங்க வா.
வந்தவர் யாருன்னு சொல்றியத்தா? இன்ன வரைக்கும் அவர்கிட்ட குத்தாட்டம் போட்டு போய் ஆறு எவர் இருக்க சாமியை வணங்கத்தா முருகப்பெருமான.
அப்படியா?
ஆமாத்தே,
என்னதான் இருந்தாலும் உடனே தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
கல்யாணம் பண்ண
ஆ, முருகப்பெருமான் எந்த குறை இருந்தாலும் முருகப்பெருமான் குறை இருக்கக்கூடாது, கந்தன் குறை இருக்கக்கூடாது.
கந்தா கடம்பா
ஆமா. ம்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க வரிசங்க என்றாமி இசை ஒழிக்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க வரிசங்க என்றாமி இசை ஒழிக்க. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன். கைத்தளம்
நான் பட்ட கனவு கண்டேன்.
அந்த கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனப்படைத்தே மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உம்மை மணப்பதற்கு, உம்மை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, அரோகரா.
அரோகரா அரோகரா அர்ரபுரா அரோகரா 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 வீரவேல் ஞானவேல்.
கந்தானுக்கு கட்டப்பனுக்கு வேல்வேல் வெற்றிவேல்.
போதும் போதும்.
சுவாமி வணக்கம்.
வேலனாக வேடவனாக வந்தவனே நானே. உன்னை மனம் புரிவதற்காக இவ்விடத்துல சிறு திருவிளையாடலை நடத்தினேன். ஆகினாலே என்னை மணப்பதற்காக உனக்கு என்ன வர வேண்டும்?
கண்டிப்பா. ஏன்னா
வாங்க வாங்க தாய்மார்கள் வாங்க, இந்த புலவை போடுங்க வாங்க.
அந்த குழா ஓட்டு.
ஆமா.
ஆமா, கை தட்டுங்க வாங்க.
உலகத்தோர் அனைவரும் தெய்வான வள்ளி என்று உச்சரிக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று குரா கொஞ்சம் பூவை உங்களுக்கு
ஆக காதல் திருமணத்துக்கு ஆதரவுக்கு முதலாக இவ்விடத்திலே கந்தனாகப்பட்டவனான் உன்னை மனமுறிய வேண்டும். ஆனால் இவ்விடத்தில் மனமுறியும் என்றால் தெய்வியான என்று வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தெய்வியான என்று உன் பெயருமே முதல்ல சொல்லணும்.
அப்படியா?
மூத்த உங்க அக்கா தானே தெய்வியான, கோவிச்சுக்க மாட்டாளா? வேறு தான்.
இல்லத்துல சேர்த்து விட்டுருங்க.
சாமி, தேவியானி என்ன சக்தி?
கிரியாசக்தி மழை,
கிரி என்பது என்ன? மலை. நான் யாரு?
இச்சாசக்தி இச்சை என்று சொல்லக்கூடிய உன்னுடன் சேருவதற்கான வசதி உண்டு.
இச்சா என்பது என்ன? அப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது நான் மட்டுமே தான்.
சரி விடுங்க. தெய்வீகன் என்ற பெண்ணாகப்பட்டவள் பெரிய வீடாக இருந்துட்டாலும் நீ இந்த இடத்துல சின்ன வீடா இருக்கணும் என்று சொல்ல வருகின்றாய்.
எனக்கு
உன்னுடைய விருப்பப்படி உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருமே தெய்வயானை வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தெய்வயானை என்று உன் பெயரவை சொல்லி இந்த உலக மக்கள் உன்னை வாழ்த்துவார்கள்.
அத்தை கோலவை புடுங்கத்தா.
டேய் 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 இல்லை இல்லை, ஒரு நாலு சும்மா ஒரு நாலு வரிடா, நீ பாட்டு சொல்லி பாடிடாதா. நாலு வரி பாட சொல்லியிருக்கா, பாடிட்டு அப்படின்னு. இல்லை நீ பாடி சொல்லிடாத, நீ இருப்பா.
என்ன என்னமோ சொல்றாப்புல கேளுங்க. பப்புனு.
பாட்டு பாட போறாப்ல. ஆமா ஆமா.
<laughs>